ஆடுகளுக்கு ஆயன் தருவது என்ன? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆடுகளுக்கு ஆயன் தருவது என்ன? மிக முக்கியமான இரண்டு காரியங்கள். ஒன்று, ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு வந்தேன், ஆடுகள் அந்த வாழ்வை நிறைவாக பெறும் பொருட்டு வந்தேன். யோவான் பத்து பத்தில் சொல்லுகிறார், நான் ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு வந்தேன். இரண்டாவது, அதை நிறைவாக பெறும் பொருட்டு வந்தேன். வாழ்வு பெறும் பொருட்டு வந்தேன் என்று சொன்னால் இழந்து போன வாழ்வை மறுபடியும் கொடுக்கிறார். லூக்கா பத்தொன்பது பத்தின் பிரகாரம் இறந்து போன வாழ்வை உயிர்ப்பிக்கிறார். இறந்து போன வாழ்வை உயிர்ப்பிக்கிறார். எசேக்கியேல் பதினெட்டு நான்கில் வாசிப்பது போல, பாவம் செய்கிற ஆன்மா சாகவே சாகும். ஆனால் பாவத்தை அறிக்கை செய்கின்ற பொழுது, இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் கழுவப்படுகின்ற பொழுது அந்த இறந்து போன வாழ்வு அங்கே புதுப்பிக்கப்படுகிறது. கிறிஸ்துவோடு திருமுழுக்கிலே புதைக்கப்பட்டு மரணத்தின் சாயலை பெற்றுக்கொண்ட நாம் அதே கிறிஸ்துவோடு நாம் எழுந்து உயிர்ப்பின் சாயலை பெற்றுக்கொள்கிறோம், வாழ்வு பெற்றுக்கொள்கிறோம். ஆன்மா உயிர் பெறுகிறது. ரோமர் எட்டு பதினொன்றின் பிரகாரம் சாவுக்குரிய உடல் வாழ்வுக்குரிய உடலாய் மாற்றப்படுகிறது. இதுதான் வாழ்வு பெற வந்தேன்னு சொல்றார். இரண்டாவது, அதை நிறைவாக பெறும் பொருட்டு வந்தேன். ஏதோ இந்த உலகத்தில் உங்களை மன்னிக்கவும், பாவ வாழ்க்கையிலிருந்து உங்களை விடுவிக்கவும், நல்ல வாழ்க்கையை கொடுக்கவும் மட்டுமல்ல, உங்களுக்கென்று ஒரு விண்ணக வாழ்வு, உங்களுக்கென்று ஒரு இறை வாழ்வு, உங்களுக்கென்று ஒரு நிலை வாழ்வு, நிறை வாழ்வு, உங்களுக்கென்று ஒரு பரலோக வாழ்வு இருக்குது, உங்களுக்கென்று ஒரு இறையாட்சி இருக்குது, அதையும் கொடுப்பதற்காகத்தான் வந்தேன். அதனால்தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஆடுகள் வாழ்வு பெறு பொருட்டுமல்ல, அதை நிறைவாக பெறும் பொருட்டு வந்தேன். வாழ்வு பெறுவது என்பது இந்த உலகத்துக்குரியது, நிறைவாழ்வு பெறுவது என்பது பரலோகத்துக்குரியது. இருவிதமான வாழ்வை கொடுக்கிற ஆண்டவரை நாம் ஆராதிப்போம், வணங்குவோம், வழிபடுவோம், அவரை பின்தொடர்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.